தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சங்க இலக்கியம் தொடர்பாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு நூலாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நாம் வந்து kalithogai குறித்து நாம் வந்து உரையாடலாம். kalithogai சங்க இலக்கிய எட்டு தொகையில் குறிப்பாக கற்று அறிந்தவர்களால் பாராட்டப்படக்கூடிய இலக்கியம் என்று ஒரு சுட்டப்படக்கூடிய ஒரு குறிப்பிடத்தக்க நூல் வந்து kalithogai. ஆனால் இந்த நூல் வந்து சங்க இலக்கியத்தில் மொத்தம் அகப்புற நூல்கள் மொத்தம் ஐந்து. அதில் ஒரு கால பிந்திய நூலாக இந்த அகப்புற நூலை வந்து குறிப்பிடுவாங்க. இதில் வந்து கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்று, ஐந்து திணைகளில் வெவ்வேறு புலவர்கள் வந்து பாடியிருக்கிறாங்க. அப்படி பாடிய பாடல்கள் ஒரு நூற்றி நாற்பத்தி ஒன்பது. அப்போ மொத்த பாடல்கள் நூற்றி ஐம்பது பாடல்கள் வந்து கலித்தொகையில் அமைந்திருக்கிறது. இதில் ஒரு பாடல் கடவுள் வாழ்த்து நூற்றி நாற்ப நாற்பத்தொம்போது பாடல்களை ஐந்து பேர் பாடியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த பாடலுடைய தொகைகளுடைய எண்ணிக்கை இது. ஏன்னா இப்போ பெரும்பாலும் என்ன அப்படின்னா தொல்காப்பியர் காலத்துக்கு முன்னாடி அகப்பாடல் பாடுவதற்கு கலிப்பா தான், கலிப்பாவும் பரிபாடலும் தான் மிக சிறந்தது அப்படின்னு அவர் காலத்து அவர் காலத்துக்கு முந்தைய வழக்காக நம்ம வந்து தொல்காப்பியத்திலேருந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் பிற்காலத்தில் வந்த அகப்பாடல்கள் எல்லாமே சங்க இலக்கிய அகப்பாடல் எல்லாமே ஆசிரியப்பாலில் பாடப்பட்டிருக்கு. அப்போ இந்த kalithogai மட்டும் கலிப்பா என்கிற ஒரு பாவகையில் இது பாடப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது கலிப்பா என்கிற ஒரு பாவகையால் பாடப்பட்டதுனால இது வந்து kalithogai. ஏன்னா கலிப்பால பாடப்பட்ட அந்த பாடல்களுடைய தொகுப்பு நூலாக இது kalithogai அப்படின்னு பெயர் பெற்றிருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது பெரும்பாலும் அப்படின்னா இந்த பாடல்களை பாடியவர்கள் கடைச்சங்க புலவர்களாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய குறிப்பு. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஐந்து திணைகளையும் பாடினவர்களை பற்றி ஒரு பாடல் இருக்குது, அது ஒரு ஒரு பழைய வெண்பா பாடல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பாலை பாடியவர் பெருங்கடுங்கோன், பெருங்கொடுங்கோன் பாலை. குறிஞ்சி பாடல்களை பாடியவர் கபிலர், கபிலன் குறிஞ்சி. மருத பாடல்களை பாடியவர் மருதநில நாகன், மருதநில நாகனார். மருதநில நாகன் மருதம். அருஞ்சோழன் நல்லுருத்திரன் முல்லை, முல்லையை பாடியவர் நல்லுருத்திரன். நல்லந்துவன் நெய்தல், நெய்தல் பாடலை பாடியவர்கள் வந்து நல்லந்துவன். கல்வி வளார் கண்ட களி அப்படின்னு இது வந்து என்ன அப்படின்னா ஒரு பழைய வெண்பாவால் இந்த பாடல் வந்து பாடப்பட்டிருக்கு. இதை வச்சு தான் வந்து kalithogai பாடல்களை வந்து இந்த ஐந்து பேர்கள் பாடினாங்க அப்படின்னு அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்து என்ன அப்படின்னா எப்படி ஐங்குறு நூறு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஐங்குறு நூறும் கலித்தொகை போல ஐந்து புலவர்களால் பாடப்பட்டது. அங்கே வந்து பாடலுடைய எண்ணிக்கை அதிகம், நூறு நூறு பாடல்கள். இதனுடைய பாடலுடைய எண்ணிக்கை வந்து குறைவு. அப்போ இது எப்படி வந்து அமைப்பு அமைஞ்சிருக்கு கலித்தொகை அப்படின்னா, முதல்ல பாலைக்களி, குறிஞ்சிக்களி, மருதக்களி, முல்லைக்களி, நெய்தற்களி. இதில் பாலைக்களியில் முப்பத்தஞ்சு பாடல்கள். இதை பாடியவர் சேர மரபை சேர்ந்த பாலை பாடிய பெருங்கடுங்கோ பெருங்கடுங்கோ வந்து பாடியிருக்கிறாரு. குறிஞ்சிக்களியில் வந்து மொத்தம் இருபத்தி ஒன்பது பாடல்கள். இது வந்து கபிலரால் பாடப்பட்ட பாடல்கள். அப்புறம் மருதக்களியில் முப்பத்தி ஐந்து பாடல்கள். இதை பாடியவர் மதுரை மருதநீல நாகனார், அவர் வந்து பாடியிருக்கிறார். முல்லைக்களியில் மொத்தம் பதினேழு பாடல்கள். இதில் சோழன் சோழ மரபை சேர்ந்த நல் உருத்திரன் அவர் வந்து பாடியிருக்கிறார். நெய்தற்களியில் முப்பத்தி மூணு பாடல்கள். இது நல்லந்துவனார் வந்து பாடியிருக்கிறார். இது என்னென்னா பாடலுடைய எண்ணிக்கை, யார் எந்த திணையை பாடினாங்கிறத பட்டியலை நம்ம பார்த்தோம். ஏன்னா நல்லந்துவனார் தான் வந்து கலித்தொகையில் அமைந்த இந்த பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை என்கிற நான்கு திணைகளையும் அந்த திணைகளை பாடுவதில் வல்லவர்களை இந்த இந்தந்த துறைக்கு இவர் நல்லா பாடுவார், இந்தந்த திணை அப்படின்னு அவரே தேர்ந்தெடுத்து பாட வச்சு கடைசியில் நெய்தல் களி பற்றி அவர் வந்து பாடல்களை வந்து பாடியிருக்கிறாரு அப்படின்னு சில கருத்தை முன்வைக்கிறாங்க. அவரே பாடி அவரே தொகுத்திருக்கிறாரு. அப்போ நாலு திணைகளை திணைகளில் பாடுவதற்கு வல்ல வல்ல இருக்கக்கூடிய திறமையுடையவர்களை புலவர்களை அழைத்து பாட வச்சு அவரே நெய்தல் களி நெய்தல் திணை சார்ந்த பாடல்களை பாடி இந்த நூலை தொகுத்திருக்கிறாரு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி இந்த நூலுக்கு வந்து கடவுள் வாழ்த்து பாடியவரும் நல்லந்துவனார் தான். அது குறிப்பிடத்தக்க செய்தி. சிவனை பற்றி அவர் பாடியிருக்கிறாரு. கல்வி வளார் கண்ட களி, கற்றறிந்தார் ஏத்தும் களி அப்படின்னு பழைய வெண்பாக்கள்ல இந்த இலக்கியம், அதாவது kalithogai பாடல்கள் வந்து போற்றி பாராட்டப்பட்டிருக்கிறத நம்ம வந்து இந்த இந்த பாடல் வரிகள்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இந்த அடைமொழிகள் தான் தொகை நூல்கள்லையே இந்த எட்டில் எட்டு தொகை நூல்களை எட்டில் மிக ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க இன்பம் தரக்கூடிய பாடல்களை பாடி நல்ல கருத்து பொதிந்த பாடல்களை பாடக்கூடிய நூ பாடப்பட்ட நூலாக இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சங்க இலக்கிய எட்டு தொகை நூலில் அ அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை இது எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரியான கட்டமைப்பில் இருக்கும். ஆனால் இந்த மூன்று நூல்களில் கூடிய அடி வேறுபாடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பாடல்கள் உணர்த்தக்கூடிய முறைகளில் வந்து நுட்பமான வேறுபாடுகளும் காணப்படுகிறது அப்படிங்கிற கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. ஏன்னா பல்வேறு புலவர்களால் பல்வேறு காலங்களில் பாடப்பட்ட பாடல்கள் தான் இது. அப்போ பெரும்பாலும் என்னென்னா அக இலக்கிய மாந்தருடைய கூற்றுகளாக இந்த பாடல்களுடைய கூற்றுகள் அமைந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம் சங்க இலக்கியத்தில். நான் ஐங்குறுநூறில் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே அதை நம்ம பேசினோம். ஐங்குறுநூறில் ஒவ்வொரு துறையில் அமைந்த ஒவ்வொரு கூற்றுக்கும் பத்து பாடல்களை அவங்க வந்து அந்த பத்து பாடல் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து ஐங்குறுநூறு தூக்கப்பட்டுறதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் மேற் சொன்ன ரெண்டு வகையிலிருந்து வேறுபட்ட ஒரு தொகை நூலாக நம்ம கலித்தொகை பார்க்குறோம். ஏன்னா இந்த கலித்தொகை பாடல்களில் பெரும்பாலும் இந்த கலித்தொகை பாடல் பற்றி ஆய்வு செய்தவர்கள் பேசியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பெரும்பாலான பாடல்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறுகதை அமைப்புலையும் ஓரங்க நாடகம் அப்படிங்கிற ஒரு வடிவ அமைப்பில் வந்து இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பாக எட்டுத்தொகை நூலே ஒரு தனித்துவ நூலமாக நம்ம வந்து கலித்தொகை சொல்கிறோம். அதே மாதிரி நீ சில முரண்பாடுகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்குது. சில பேர் என்ன கருத்தை முன்வைக்கிறாங்கன்னா, கலித்தொகை பாடல்களை பாடிய புலவர்கள் வந்து ஐந்து பேரா இல்லை ஒருத்தர் தான் பாடினாரா அப்படிங்கிற கருத்து வேறுபாடுகள் வந்து அறிஞர்கள்ட்ட இருக்குது. இந்த இந்த விஷயத்தை வந்து இரா தண்டாயுதம் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை முன்வைக்கிறார். கலித்தொகை பாடலில் பாடியவர்கள் ஐந்து புலவர்களா இல்லை ஒருத்தர் தான் பாடினாராங்கிற ஒரு முரண் கருத்து வேறுபாடை அவர் முன் வச்சிருக்கிறாரு. ஆனால் பழைய வெண்பா அதில் பாலைபடிய பெருங்கடுங்கோ, கபிலர், மருதநில நாகலர், நல்லுருத்திரர், நல்லந்துவனார் இந்த முறையா பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் இந்த பகுதிகளை பாடியதாக ஏற்கனவே அந்த பழம்பாடல் சொல்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த நூலுக்கு உரை எழுதின நச்சினார்க்கினியர் அவர் வந்து கடவுள் வாழ்த்து உரையில் ஆதலான் ஈண்டு பாலை திணையையும் திணையாக ஆசிரியர் நல்லந்துவனார் கோத்தார் என்று அவர் குறிப்பிடுகிறார். இவர் வந்து நச்சினார்க்கினியர் வந்து இந்த இந்த விஷயத்தை அவர் பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி என்ன கடவுள் வாழ்த்து உரையில் எழுதும்போது இந்த விளக்கத்தை கொடுக்குறார். அதுவும் புரி உண்ட அப்படிங்கிற தொடங்கக்கூடிய நெய்தல் களி செய்யுளுக்கு எழுதிய உரையில சொல்லெச்சமும் குறிப்பெச்சமுமாக தம் பேரறிவு தோன்ற ஆசிரியர் நல்லந்துவனார் செய்யுள் செய்தார் என்று நச்சினார்க்கினியர் வந்து சொல்றார். இது வந்து முக்கியமான ஒரு கருத்தாக பார்க்குறோம். அதே மாதிரி கழுத்து கலித்தொகையை முதன் முதலாக பதிப்பிச்ச சீவை தாமோதரம் பிள்ளை, ஏன்னா கலித்தொகையினுடைய ஆசிரியர் வந்து நல்லந்துவனார் தான் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறார். இது ரொம்ப வியப்பாக இருக்குது. அப்போ கலித்தொகை பாடல்களுடைய மொத்த பாடல்களையும் நல்லந்துவனார் தான் பாடினாரு அப்படிங்கிற சில கருத்தை முன்வைக்கிறாரு. இதில் கே என் சிவராஜ பிள்ளை இதை இந்த கருத்தை வந்து ஏற்கிறாரு. ஏன்னா அதே மாதிரி இந்த பழம்பாடலுங்கிறது ஒரு கற்பனைங்கிறாரு சிவராஜ பிள்ளை. இந்த நம்ம இப்போ பெருங்கடுங்கோ பாலை இந்த பட்டியல் அமைந்த இந்த வெண்பா பாடலை இது கற்பனையான ஒரு பாடல். அப்போ கலித்தொகையை பாடியவர் வந்து ஒருத்தர் தான், அவர் யாருன்னா நல்லந்துவனார் அப்படின்னு சி வே தாமோதரம் பிள்ளையும் சிவராஜ பிள்ளையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இது முக்கியமான கருத்து. சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஒருத்தரும் பாடலை, அஞ்சு பேரும் சேர்ந்து பாடலை, பல பேர் சேர்ந்து பாடலை அப்படின்னு சில அறிஞர்கள் எடுத்துரைக்கிறார்கள். இப்போ இப்போ இந்த இந்த கருத்து ஒரு முக்கியமான கருத்தாக பார்க்குறோம். அப்புறம் குறிஞ்சி களி பற்றி ஆராய்ச்சி செய்த மா ராசமாணிக்கனார், மருதக்களியை பற்றி ஆராய்ச்சி செய்த டாக்டர் மு வரதராஜன் மு அவர்கள், அவங்களும் இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. ஒருத்தரும் பாடலை, அஞ்சு பேரும் பாடலை, பலரும் பலரும் இந்த இந்த கருத்தை வந்து பலர் அப்படின்னு இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. ஒருவர் அல்லர் ஐவரும் அல்லர் பலர் என்ற கருத்தை அறிஞர்கள் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் பாடலை, அஞ்சு பேர் மட்டும் பாடலை, பல பேர் சேர்ந்து தான் இந்த கலித்தொகை பாடலை பாடியிருக்கிறாங்க, கிடைச்சதை தொகுத்துருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்துடையவர்களாக இவர்களை வந்து நம்ம வந்து குறிப்பிட முடியுது. ஏன்னா மருதக்கலியில் இருக்கக்கூடிய முப்பத்தைந்து பாடல்களில் பாடல்களும் பார்த்தீங்கன்னா சொல்லாலும் பொருளாலும் த தம்மோட அந்த வந்து அந்த பாடலுக்குள்ளேயே மருதக்கல்ல இருக்கக்கூடிய மற்ற பாடல்களையே ஒற்றுமையும் தொடர்பும் உடையன அல்ல அப்படின்னு மூவா சொல்றார். அப்போ புலவர்கள் பாடக்கூடிய அந்த பாடலுடைய தொகை இது வந்து ஏற்புடைத்ததாக இருக்கு அப்படின்னு மூவா குறிப்பிடுறார். அதே மாதிரி குறிஞ்சிக்கலி பற்றி ஆராய்ச்சி செஞ்ச வேங்கடராஜுலு ரெட்டியார் என்ன பண்றாரு, குறிஞ்சிக்கலியின் ஆசிரியர் கபிலர் அப்படின்னு அவர் சொல்றாரு. வேங்கடசாமி நாட்டார் என்ன பண்றாரு, பழம் பழைய வெண்பால அந்த செய்தி வந்து சரிதான் அப்படின்னு இந்த மேற்சுட்டிய கருத்தை எடுத்துக்காட்டக்கூடிய தண்டாயுதம் கலித்தொகையினுடைய ஆசிரியர் ஒருத்தர் அன்று அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வர்றாரு. அப்போ அந்த பாடலை பாடியவர் ஒருத்தராக இருந்திருந்தா ஏன் அதுக்கு தொகைன்னு பேர் வந்துச்சு? அப்படி பேர் வைக்கிறது வந்து அது வந்து மொத்த தொகுப்பு பாடல்கள் தானே அர்த்தம் அப்படின்னு அவர் ஒரு கருத்தை வைக்கிறார். அதே மாதிரி அக இலக்கிய தொகை நூல்களுடைய ஐந்துடைய அமைப்பையும் ஒருங்கா அதாவது ஒருங்கிணைச்சு ஆராய்ச்சி செஞ்சால் ஐவர் அப்படிங்கிறது தான் இதுக்கு பொருத்தமுடையதாக தோன்றும். அதனால பலர் பாடிய பாடல்கள் கொண்ட இந்த அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை ஆகிய மூன்று தொகுப்புகள்லையும் ஒவ்வொருத்தனைக்கும் ஒரு பகுதியாக ஐந்து பகுதிகள் இல்லை. அப்போ ஐங்குறுநூறு, கலித்தொகை இந்த ரெண்டு மட்டும்தான் ஐந்திணைக்கும் தனித்தனி பகுதிகளை கொண்டுள்ள அப்போ ஐந்து புலவர்களால் பாடல்கள் வந்து தனித்தனியாக பாடப்பட்டது. அதே மாதிரி ஐங்குறுநூறு இருக்கிற மாதிரி கலித்தொகை இருக்கிறது வந்து இயல்பு தானே அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்குது. இப்போ கலித்தொகையுடைய ஆசிரியர்கள் வந்து ஐந்து பேர் தான் அப்படிங்கிறது பொருத்தமுடையதாக இருக்கும் அப்படின்னு இந்த இந்த விவாதங்கள்லாம் வச்சு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதே மாதிரி தொல்காப்பியர் காலத்துக்கு முந்தைய காலத்தில் அகப்பொருள் செய்யுள்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரும்பாலானவை கலிப்பாலையும் பரிபாடலை தான் அது வந்து இயற்றப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஒரு கருதுகோள். ஆனால் தொல்காப்பியர் பொருளதிகாரத்தில் அகத்திணையில் அகப்பொருள் பாடுறதுக்கு ரொம்ப பொருத்தமானது செய்யுள்னா கலிப்பாவும் பரிபாடலும் அந்த நூற்பா வழியாக கொடுத்துருக்கிறார். அகத்திணையில் ஐம்பத்தி ரெண்டாவது நூற்பா, நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனறி வழக்கம் கலியே பரிபாட்டு ஆயிரு பாவினும் உரியதாகும் என்பனார் புலவர் அப்படின்ற அந்த நூற்பா, தொல்காப்பிய நூற்பா. அப்போ எட்டு தொகையில் அடங்கக்கூடிய அகப்பாடல்களில் அகநானூறு, நற்றிணை, ஐங்குறுநூறு, குறுந்தொகை எல்லாமே ஆசிரியப்பால வந்து பாடப்பட்டிருக்கு. ஆனால் கலித்தொகை பாடல் எல்லாமே கலிப்பாவில் அமைஞ்சிருக்கு. இதை பற்றி போவே சோமசுந்தரனார் வந்து தொல்காப்பியர் காலத்தில் அவருக்கு முந்தைய நூலாக இருந்த எண்ணிறந்த கலிப்பாக்களும் பரிபாடல்களும் அதாவது கடல் கோள் பட்டிருக்கலாம், அதாவது கடல் வழியாக அழிஞ்சு போயிருக்கலாம்.
இப்போ நமக்கு கிடைத்திருக்கிற இந்த பரிபாடல்களும் ரொம்ப முக்கியமான பாடல்கள். இது இப்போ கிடைச்சிருக்கிற இந்த கலித்தொகை பரிபாடலும் கூட கடைச்சங்க காலத்து புலவர்களால் பாடப்பட்டவைங்கிறாரு. இது காலத்துக்கு பிந்தி பாடப்பட்டவை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார். அப்போ கடைச்சங்க காலத்து நூல்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நெடுந்தொகைன்னு சொல்லப்படக்கூடிய அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, ஐங்குறுநூறு, இது எல்லாமே இன்பத்தை சொல்லக்கூடிய இன்பம் நுதலிய அகப்பொருள் செய்யுட்கள் எல்லாமே ஆசிரியப்பால இயற்றப்பட்டதை நம்ம பார்க்க முடியும். அப்போ கலிப்பாவும் பரிபாடலும் அகப்பொருளை பாடக்கூடிய வழக்கம் பின்னாடி வந்து கைவிடப்பட்டிருக்கு. அப்போ இந்த அதனுடைய தொடர்ச்சி வந்து விடுபட்டிருக்கு அப்படிங்கிற கருத்தை வந்து முன்வைக்கிறார். அதே மாதிரி கடைச்சங்க புலவர்கள் எல்லாரும் ஒன்றா கூடி அந்த தொல்காப்பியத்தில் கூறப்படக்கூடிய கலிப்பாவும் பரிபாடலும் கடல்கோளுக்கு பின்னாடி அகப்பொருள் நூல் அப்படிங்கிறது அதை இந்த தொடர்ச்சி விடுபட்டு போயிருக்கு. அதாவது நம்மனோர் செய்யப்படாமை அப்படியே விடுபட்டதுங்கிறது ஒரு பெரிய குறைதான். அது அதனால் என்ன இருக்குது அப்படின்னா அந்த பாடல்கள் எல்லாமே அகப்பொருளை பாடுதல் வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து துணிஞ்சு சொல்லியிருப்பாங்க. அதாவது தொல்காப்பியர் காலத்தில் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்போ அந்த குறையை தீர்தற் பொருட்டு தான் இந்த தொகை நூலை அவங்க உருவாக்கியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது அப்படிங்கன்னு போவே சோமசுந்தரனார் சொல்கிறார். அப்போ கலிப்பாவினால் நூல் இயற்றலும் அருஞ்செயலே போலும் அப்படிங்கிற கருத்தை வந்து போவே சோமசுந்தரனார் சொல்கிறார். அப்போ இந்த கருத்து முக்கியமான கருத்து. அப்போ அகப்பொருள் பாடல்கள் பாடுவதற்கு சிறந்த யாப்பு வடிவுன்னு கலிப்பா பரிபாடலை சொல்கிறோம். அது அதனுடைய தொடர்ச்சி விடுபட்டு போயிடுச்சு. அதனுடைய மீட்டுருவமாக மீட்டுருவாக்கம் செஞ்சது தான் இந்த கலிப்பா பரிபாடல் அப்படின்னு ஒரு ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார். அதே மாதிரி கலிப்பாவுடைய தன்மை பற்றி இளவழகனார் கலித்தொகை மாட்சி அப்படிங்கிற நூலில் சில கருத்துக்களை சொல்கிறார். என்ன அப்படின்னா கலிப்பாவிற்குரிய துள்ளல் ஓசை அப்படிங்கிறது இயல்பாகவே ஒரு ஓசை நயம் இருக்கக்கூடிய ஒரு தனி இசை அமைப்பு. அப்போ இது என்ன அப்படின்னா இந்த இந்த ஓரோசை துள்ளல் ஓசை வந்து கனத்து தொடங்கி பின்னாடி படிப்படியாக மெல்லோசையாகி மெலியும் தருவாயில் மற்றொரு இசை மறுபடியும் திரும்பி ஒலிக்கும். அப்போ இந் இந்த அமைப்பை வந்து நம்ம கலிப்பாடலில் பார்க்க முடியும் அப்படிங்கிறார். இந்த காரணத்தினால தான் இதை வந்து துள்ளல் ஓசை அப்படிங்கிற பெயர் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கருத்தை வந்து முக்கிறாங்க. அப்போ சங்க இலக்கிய நூலில் இது வந்து இந்த கருத்தை வந்து அவர் பேசியிருக்கிறார். பெரும்பாலும் முக்கியமாக அந்த அந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி ஒத்தாளிசை கலியோட உறுப்புகளாக சொல்லப்படக்கூடிய, ஏன்னா கலிப்பாவுடைய உறுப்புகள் மொத்தம் ஆறு: தரவு, தாளிசை, அராகம், அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம். அப்போ இந்த ஒத் தரவு, தாளிசை, சுரிதங்கிற ஒத்தாளிசை கலியோடைய உறுப்புகளாக சொல்லப்படக்கூடிய இது எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு கட்டுரை எழுதணும்னா தரவுங்கிறது ஒரு முகப்பாகவும் முன்னுரையாகவும், தாளிசை என்பது கருத்தாகவும் உள்ளட பொருளடக்கம் உள்ளடக்கமாகவும், முடிப்பு என்பது சுரிதகமாக சொல்லப்படக்கூடிய முடிவுரையாகவும் இந்த பாடல் கட்டமைப்பு இருக்குது அப்படின்றத சுட்டி காட்டுறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த பாடலில் இடையிடையே வரக்கூடிய தனிச்சொல், இந்த ரெண்டையும், அதாவது முகப்பையும் முடிப்பையும் இணைக்கிறதுக்கான ஒரு ஒரு ஊடகமாக இணைக்க உதவுவதாக இருக்கிறது தனிச்சொல் அப்படின்ற கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்போ கலித்தொகை பாடலுடைய அமைப்பு பற்றி இளவழகனார் குறிப்பிடக்கூடிய இந்த கருத்து வந்து ரொம்ப முக்கியமான கருத்துங்கிறத பார்க்குறோம். அப்போ முதல்ல வந்து தரவு பகுதியை குறிப்பாக தோன்றி பின்னாடி தாளிசை தெளிவாக விளக்கப்பட்டு அந்த கருத்துக்கள் அந்த தனிச்சொல்லின் வழியாக சாறு போல் பிழிந்து இறுகி இறுதி பகுதியான சுரிதகத்தில் பயன் தோன்றி நின்ற இயல்பு இவ்வாற்றால் இனிது தெளியப்படும் அப்படின்னு இளவழகனார் வந்து ரொம்ப தெளிவாக வந்து இதை சுட்டி காட்டுறாரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்குறோம். அதே மாதிரி கலித்தொகை பாடலுடைய இந்த அமைப்பு, குறிப்பாக கலிப்பாக்களுடைய துள்ளலோசை கலித்தொகை பாடலுக்கு சிறப்பு சேர்ப்பதாக இருக்கிறதுங்கிற விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அப்போ கலித்தொகையில் இந்த அமைப்பு முறை, தலைவன், தலைவி, தோழி, இந்த பாத்திரங்கள் வந்து ரெண்டு பேருக்கு உரையாடல், இருவர் உரையாடலை அமைக்க துணை பெறுவதாய் அமைகிறது அப்படிங்கிற விஷயம் வந்து பேசப்படுது. அடுத்து கலித்தொகையுடைய பதிப்புகள். கலித்தொகை நூலை வந்து பல்வேறு அறிஞர்கள் நிறைய பதிப்புகள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. முதன் முதல் கலித்தொகை நூலில் வந்து ஏட்டிலிருந்து பதிப்பித்த பெருமை தமிழறிஞர் சி வை தாமோதரம் பிள்ளை அவர்களை சாரும். இந்த பதிப்பு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் அது வெளிவந்திருக்கு. அதுக்கு பின்னாடி ஈவை அனந்தராமையர் தாம் ஆராய்ந்து அவர் கண்ட பாட வேறுபாடு, மேற்கோள் விளக்கம், அருஞ்சோறு பொருள், அகர வரிசை இந்த குறிப்புகளோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் ரெண்டு பகுதிகளையும் அவர் வெளியிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் மூன்றாம் பகுதியும் அவர் வெளியிடுறாரு. இவரே என்ன பண்ணுறாரு, மூலத்தை மட்டும் ஒரு பதிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இதை வந்து வெளியிட்டிருக்கிறாரு அனந்தராமையர். அது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் இது. அதே மாதிரி பாலைக்களியை மட்டும் கனக சபாபதி முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் அது வெளியிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி கலித்தொகை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் காசி விஸ்வநாதன் செட்டியாரால் அந்த நூல் வந்து பதிப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த பதிப்பு வந்து இளவழகனாருடைய ஆராய்ச்சி முன்னுரையும் உரை விளக்கமும் அந்த பதிப்புரையில் இருந்ததாக குறிப்பிடுறாங்க. இந்த பதிப்புகள் எல்லாத்துலேயுமே நச்சினார்க்கினியருடைய உரை இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த உரையை வந்து நம்ம அதில் பார்க்கலாம். சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் கலித்தொகையினை வந்து நச்சினார்க்கினியர் உரையோடையும் இளவழகனாருடைய உரை விளக்கத்தோட அது வெளியிட்டிருக்கு.
அப்புறம் அவங்களே சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகமே பெருமலை புலவர் போவே சோமசுந்தரனுடைய உரையோடு அதை வெளியிட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி பல்வேறு பதிப்பகங்கள் கலித்தொகையை பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக மர்ரே நிறுவனத்தினர் வந்து படிக்கிறவங்க ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் சந்திலாம் பிரித்து சங்க நூல்களை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து இந்த நூல் வந்து கலித்தொகையும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்புறம் தேனருவி பதிப்பகத்தை சேர்ந்தவங்க, வள்ளுவர் பண்ணை பதிப்பகம், மணிமேகலை பிரசுரம், வர்த்தமானன் பதிப்பகம், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த நூலை வந்து அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. புலியூர் கேசினுடைய உரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் அது வந்து அந்த பதிப்பு வெளியே வந்திருக்கு. அதே மாதிரி குறிஞ்சிக்கலியை முல்லைக்கலியை கதை வடிவில், இந்த ரெண்டையுமே வந்து கதை வடிவத்தில் புலவர் கா மகாவித்வான் குறிஞ்சி குமரி முல்லைக்குடி அப்படின்னு ரெண்டு நூல்களை வெளியிட்டிருக்கிறார். அப்போ இந்த ரெண்டு தனித்தனி களிப்பாடல்கள் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை ஒரு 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 கதையாக ரொம்ப தெளிவாக விளக்கி சொன்னதாக நம்ம அதில் வந்து பார்க்குறோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படி தான் கலித்தொகை வந்து ஐந்து புலவர்களுடைய அகத்திணை சார்ந்த சிறந்த பாடல்களை கொண்ட ஒரு தொகை நூலாக இருக்கிறது. சங்க இலக்கிய மாந்தருடைய உணர்வு பெட்டகமாக அந்த பாக்கள் எப்பவும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக காட்சி சித்தரிப்புகள், சிறு சிறு உரையாடல்கள், பெரும்பாலும் என்னென்னா அந்த பாடல்கள் ஒரு ஒரு ஓரங்க நாடகமாக அந்த கட்டமைப்பில் அமைஞ்சிருந்ததை நம்ம பார்க்குறோம். இதில் தனித்துவம் அப்படின்னு பார்க்குறப்ப பெருந்திணை பாடல்கள், குறிப்பாக சங்க இலக்கிய அகப்பாடல்களில் எட்டு தொகை நூல்களில் பெருந்திணை பாடல்கள் பற்றியான குறிப்பு வந்து கலித்தொகையில் தான் இருக்குது. ரொம்ப ஒரு முக்கியமான தகவல் அது. அதே மாதிரி ஏறு தழுவல், முல்லைக்கலியில் முதல் ஏழு பாடல் கொள்ளேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த முல்லைக்கலியில் ஏறுதழுவல் பற்றியான பாடல்கள் வந்து கலித்தொகையில் அமைஞ்சிருக்கு. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். நன்றி நண்பர்களே. இப்போ வந்து கலித்தொகை குறித்த அந்த தகவல்களை நம்ம பார்த்தோம். இதை நீங்கள் வந்து பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. தேர்வுக்கு இந்த காணொளி ஒளி ஒளி காட்சியை கேட்டு நீங்கள் வந்து பயன்படுத்துவீங்கன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு உரையாடலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.